அனைவருக்கும் வணக்கம். Appalam இது இல்லாத ஒரு மதிய உணவு ஒருபோதும் முழுமை பெறாது. அறுசுவை உணவாக இல்லாமல் போனால் கூட Appalam உடன் இருந்தால் அது சாம்பார், குழம்பு, ரசம் என எதுவாக இருந்தாலும் விரும்பி சாப்பிடும் பழக்கம் நம்மில் பலருக்கும் இருக்கிறது. மதிய உணவின் ருசி அதன் மீதான விருப்பத்தை அதிகரிக்கும் Appalam கூட உடல் நலம் ஆரோக்கியத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அமிர்தமே அளவுக்கு மிஞ்சினால் நஞ்சு எனும் போது Appalam மட்டும் எம்மாத்திரம். அப்பளத்தை தயாரிக்கவும் ருசி சேர்க்கவும் பயன்படும் பொருள் உப்பு. பொதுவாகவே இந்திய உணவுகளில் மசாலா பொருட்கள் மற்றும் உப்பு சேர்க்கப்படும். ஆனால் உடலில் இவை இரண்டுமே அளவுக்கு அதிகமாக சேர்வது நல்லதல்ல. முக்கியமாக உப்பின் அளவு அளவுக்கு அதிகமாக சேரக்கூடாது. உடலில் அளவுக்கு அதிகமாக உப்பு சேர்வது இரத்த அழுத்தம், குமட்டல், தாகம், நீரிழிவு போன்றவை அதிகரிக்க காரணமாகும். இன்று ருசி மற்றும் வட இந்திய கலப்பு உணவு முறையை பின்பற்றும் போது மசாலா கலப்பு உள்ள Pappad எனப்படும் அப்பள உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம். மசாலா மற்றும் உப்பு ஒரே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக உடலில் சேர்வது தவறு. இதன் காரணத்தால் அசிடிட்டி மற்றும் செரிமான கோளாறுகள் உண்டாகலாம். அளவுக்கு அதிகமாக Appalam சாப்பிடுவதால் உண்டாகும் அடுத்த பிரச்சனை மலச்சிக்கல். Appalam வயிற்றிலிருந்து குடல் வரையில் செல்லும் வழியில் தாக்கம் உண்டாக்கி வாயு தொல்லை மற்றும் மலச்சிக்கல் உண்டாக காரணியாக இருக்கிறது. அதே போல Appalam சமைக்கும் போது என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறோம், அந்த எண்ணெயின் தரம் போன்றவற்றிலும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தரமற்ற எண்ணெயில் Appalam சமைத்து சாப்பிடுவது தீய கொலஸ்ட்ரால், இதய கோளாறுகள் மற்றும் நீரிழிவு போன்றவை உண்டாக காரணியாகலாம். மற்ற உணவுப் பொருட்களைப் போல அப்பளத்தையும் சுகாதாரமாக வைத்து சமைக்க வேண்டும். சிலர் வீடுகளில் அப்பளத்தை மட்டும் திறந்த கவரில் சமையல் அறையில் ஏதோ ஒரு இடத்தில் அடுப்படியில் கீழே படும் நிலையில் வைத்து சமைத்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சமீபத்தில் நடந்த ஒரு ஆய்வில் தொடர்ந்து Appalam சாப்பிட்டால் ஆண்மை கோளாறு, நரம்பு தளர்ச்சி ஆகியவை உண்டாகிறது என கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக 30 வயதில் கூட ஆண்மை பறிபோகும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். எச்சரிக்கையாக இருப்போம் நண்பர்களே. நன்றி.